உதகையில் பெய்து வரும் தொடர் மழையால் எல்க்ஹில் சாலையில் மண் சரிவு ஏற்பட்டு போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் வில்லியம் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் வில்லியம், இந்த மண் சரிவானது தற்போது சரி செய்யப்பட்டுவிட்டதா? அதற்கான பணிகள் எவ்வளவு விரைவாக முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது?
வணக்கம். நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தளவு கடந்த சில தினங்களாகவே கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக உதகை, குன்னூர், கோத்தகிரி உள்ளிட்ட பகுதிகளில் சாரல் முதல் மிதமான மழையும், கூடலூர், பந்தலூர் பகுதிகளில் கனமழையும் பெய்து வருகிறது. இந்த நிலையில் உதகையில் பெய்து வரும் சாரல் மழை காரணமாக எல்க்ஹில் பகுதியில் இன்று தற்பொழுது ஒரு மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இந்த மண் சரிவு காரணமாக எல்க்ஹில் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியில் வசிக்கும் ஆயிரக்கணக்கான மக்கள் இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் நகராட்சி சந்தைக்கு வருவது, மருத்துவமனைக்கு செல்வது, பேருந்து நிலையம் செல்வது என அனைத்து சேவைகளுக்கும் இந்த சாலையை பயன்படுத்தி வந்த நிலையில் மண் சரிவு காரணமாக இங்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டு அனைவரும் மாற்றுப்பாதையில் சென்று வருகின்றனர். குறிப்பாக மண் சரிவு ஏற்பட்ட இடத்தில் தற்பொழுது நகராட்சி ஊழியர்கள் விரைந்து சென்று அந்த சாலையை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் அந்த பகுதியில் பொக்லைன் மற்றும் JCB இயந்திரங்களை வைத்து உடனடியாக அந்த சாலையை சீரமைத்து போக்குவரத்தை சரி செய்ய வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி வில்லியம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.